23ஆம் அதிகாரம் 34வது வசனத்திலே, பிதாவே, அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். ஆமென். ஹல்லேலூயா. ஏசாயா 53ஆம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது, 4வது வசனத்திலிருந்து, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து, ஆமென், அநேகருடைய பாவத்தை அவர் சுமந்து தீர்த்தார். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி, ஆண்டவர் இந்த சிலுவை பாடுகளுக்கு முன்பதாக அவர் ஜெபிக்கிறார். அவர் வழக்கத்தின்படி அவர் ஜெபிக்கும் பொழுது, பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று சொல்லி அவர் ஜெபித்து முடித்த உடனே வேத பாதகரும் வேத ஆசாரியர்களும் ஆயக்காரர்களும் என்ன பண்றாங்கன்னா, ஆண்டவரை பிடிக்க வராங்க. பட்டயத்தோடு ஈட்டியோடு ஆண்டவரை பிடிக்க வராங்க. ஆண்டவர் அதை பார்த்துட்டு என்ன சொல்றாரு? ஒரு கள்ளனை பிடிக்க வருகிறது போல நீங்க பட்டயத்தையும் ஈட்டியும் எடுத்துக்கொண்டு என்னை பிடிக்க வருகிறது என்ன? நான் தினந்தோறும் தேவாலயத்தில் உங்களோடு கூட இருக்கும் பொழுது அப்ப நீங்க என்னை பிடிக்க கை நீட்டவில்லை. இதுவோ அந்தகாரத்தின் நேரமாய் அந்தகாரத்தின் அதிகாரமாய் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவரை யாராலையுமே பிடிக்க முடியாது. இது தீர்மானத்தின் நிறைவேறும்படியாய், வேத வசனம் நிறைவேறும்படியாய் இப்படி நடந்தது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை அவர் விளங்க பண்ணினார். ஆமென். மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்து நமக்காய் சாபமானார். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு அவர் எப்படிப்பட்ட ஒரு நபர் என்று சொன்னால், அவர் மிகவும் பிரபலமானவர். ஹல்லேலூயா. அந்த நாட்களில அவரை யாரும் கை நீட்ட முடியாது, பிடிக்க முடியாது. அவர் எங்கெல்லாம் பிரசங்கம் பண்ண போகிறாரோ, உதாரணமா மலை பிரசங்கம் பண்ண போனா லட்சக்கணக்கான ஜனங்கள் இருப்பாங்க, திரளான ஜனங்கள். அது ஜன கூட்டத்தை வேதத்துல கவுண்ட் பண்ணி சொல்லல, ஆனா திரளான ஜனங்கள் அவருடைய பிரசங்கத்தை கேட்கும்படியாக, அநேகர் சொஸ்தம் அடையும்படியாக ஆண்டவர் இருந்த நாட்களில அவர் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் அவர் சுகமாக்கின தேவன், மரித்தவர்களை சுகம் கொடுத்த தேவன்.
4 நாள் கழிச்சு கூட லாசருவை உயிரோட அவருடைய வார்த்தை, அவர் பேசுனா அதுல வல்லமை புறப்படும். அவர் பார்த்தா அவருடைய வல்லமை புறப்படும். அவருடைய வஸ்திரத்துல வல்லமை புறப்படும். அவர் நின்னா நடந்த அற்புதம். கடல் மேல யாருன்னா நடக்க முடியுமா? தேவன் அற்புதத்தின் தேவன். இயற்கைக்கு கட்டளை கொடுக்கிறார். காற்றும் கடலையும் அவர் அதட்டுகிறார். ஹல்லேலூயா. அவ்வளோ பெரிய அதிசயத்தின் தேவன், அற்புதத்தின் தேவன். அவர் வேதம் என்ன சொல்லுகிறது? மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். அவர் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார் என்ற அந்த வேத வசனம் எப்படி நிறைவேறுகிறது என்று சொன்னால், இயேசு இரண்டு கள்ளர்களுக்கு மத்தியில் அவர் சிலுவையில் அறையப்படுகிறார். ஹல்லேலூயா. சிலுவையில அறைவது என்பது ரோமர்களுடைய ஆட்சி காலத்தில் அது ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனை, மிகப்பெரிய ஒரு கொடுமை. அது யாருக்குன்னா அது கள்ளர்களுக்கு மாத்திரமே. கள்ளர்கள், குற்றவாளிகளோட தண்டனை தான் சிலுவையில அறையிறது. அந்த சிலுவையில அந்த ரோமர்கள் ஆட்சி காலத்துல அது மிகவும் ஒரு கொடியதான தண்டனை. அந்த ரோமர்கள் காலத்துல அந்த ஃபர்ஸ்ட் சாட்டையில அடிப்பாங்க. 40 அடி, ஏறக்குறைய 39 அடி வந்து அடிப்பாங்க. அப்படி அடிக்கும் போதே அநேகர் அந்த அடியிலேயே இறந்து போவது உண்டு. அது ரெண்டு பேரு, வலது பக்கத்துல ஒருத்தர், இடது பக்கத்துல ஒருத்தர், போர் சேவகர்கள், நல்ல பராக்கிரமசாலி. அவங்க என்ன பண்ணுவாங்க, ரெண்டு சாட்டி வச்சிருப்பாங்க. ஒரு சாட்டையில 12 வாறு இருக்கும். அந்த 12 வாருலயுமே ஒண்ணு ஒண்ணுல எலும்பு துண்டுகள் இருக்கும், ஈய குண்டுகள் இருக்கும், இல்லைன்னா கொக்கிகள் இருக்கும். இப்படி எல்லாம் அந்த 12 அந்த வாருலையுமே அதெல்லாம் சேர்க்கப்பட்டிருக்கும். அந்த வாரை அவங்க என்ன பண்ணுவாங்க, வலது பக்கத்துல இருந்து ஒருத்தர் ஓங்கி பலமா அடிப்பாரு. அடிச்சு அவர் இழுக்கும் பொழுது அப்படியே அந்த ரத்தமும் சதையும் அப்படியே பிச்சு பீறிட்டு வெளியே வரும். அவர் பலசாலிகள். அவர் இப்படி அடிச்சு இப்படி எடுத்த உடனே இடது பக்கத்துல இருக்கிறவர் அப்படியே அடிச்சு இழுப்பாரு. அப்படி எடுக்கும் பொழுது சங்கீதத்துல சொல்லப்படுகிறது, அவருடைய முதுகு எப்படி இருந்துச்சுன்னா நிலத்தை உழுகிறவனுடைய அந்த நிலம் போல இருந்தது. அவருடைய சதைகள் பிற்கப்பட்டது. அவருடைய எலும்பெல்லாம் வெளியே, முதுகுல இருக்க எலும்பெல்லாம் தெரிஞ்சது அப்படின்ட்டு சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கிறிஸ்து நமக்காக சாபமானார். கிறிஸ்து நமக்காக அவர் சரீரத்தை சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. அநேகர் ரோமர்கள் ஆட்சி காலத்துல சாட்டையில அடிக்கும் பொழுதே அங்கேயே விழுந்து இறந்திருக்கிறாங்க. ஆனா ஏசப்பாவை யாராலையும் சாவடிக்க முடியாது. அவரே தான் அவருடைய ஜீவனை பிதாவுக்கிட்ட ஒப்பு கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லலாமா?
ஹல்லேலூயா.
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 அந்நாட்களில ஆண்டவரை ஏன் சிலுவையில அறையிறாங்க அப்படின்னு சொன்னா, ஆண்டவரை தெரியாத இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. மேசியா ஒருத்தர் வருவாரு, அவர்தான் விடுதலை கொடுப்பாரு, ரட்சிப்பார், எல்லாம் அவங்களுக்கு தெரியும். எல்லாருமே வந்துட்டு ஆண்டவரை தெரியாதவங்க கிடையாது. எல்லா யூத ஜனங்கள், ஆண்டவரை தெரிந்தவர்கள், வேத பாரகர்கள், பரிசேயர்கள், பிரதான ஆசாரியர்கள் எல்லாமே ஆண்டவரை பத்தி தெரிஞ்ச ஜனம்தான். ஆனா என்ன பண்ணல, அவங்க ஏற்றுக்கொள்ளல. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும். ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.